Ramanathapuram பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூக உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் ஒற்றுமையை காட்டும் நேரம் இதோ வந்துவிட்டது. உங்கள் உறவுகள் மீது நீங்கள் கொண்ட பாசத்தை காட்டும் நேரம் இதோ வந்துவிட்டது. பாண்டியர்கள் தம் உள்ள வலிமையை உலக அறியச் செய்யும் காலம் இதோ வந்துவிட்டது. நம் உறவான கு. செந்தில் மள்ளர் அவர்கள் உங்கள் தொகுதியிலே வருகிற பாராளுமன்ற தேர்தலிலே களம் காண்கிறார். தேவேந்திரகுல வேளாளர்களை தனி தொகுதியை தவிர பொது தொகுதியில் எந்த கட்சியும் ஒரு நாளும் ஒருபோதும் நிறுத்த மாட்டார்கள். அதை உடைத்தெறியும் நோக்கோடும் பாராளுமன்றத்திலே நமக்கான தேவைகளுக்கு நாம் தான் குரல் கொடுத்தாக வேண்டும் என்கிற வேட்கையோடும் ராமநாதபுரம் பாராளுமன்ற பொது தொகுதியிலே களம் இறங்கி இருக்கும் நம் உறவான கு. செந்தில் மள்ளர் அவர்களை வெற்றி பெற வைத்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பும் வாய்ப்பும் கடமையும் ராமநாதபுரத்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு கட்டாயமாக இருக்கிறது. எம் உறவுகளை, இந்த வாய்ப்பை தவறவிட்டு விடாதீர்கள். இனி இப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கவும் கிடைக்காது. நமக்காக பாராளுமன்றத்திலே நமக்கான குரலாய் கு. செந்தில் மள்ளர் அவர்களின் குரல் நிச்சயம் ஒலிக்கும். அதற்கு அவர் வெற்றி பெற்றாக வேண்டும். எம் உறவுகளே, நீங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் ஒருமித்து சைக்கிள் பம்ப் சின்னத்திலே வாக்களித்து கு. செந்தில் மள்ளர் அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என உங்களை கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் சகோதரி தீபா மள்ளத்தியார்.